வாடிக்கையாளருக்கு வணக்கம். இது நம்ம சேனல் Shai Sara Promoters. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பகோணம் செட்டிமண்டபம் பைபாஸ் துபாய் ரெஸ்டாரண்ட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஜானகி நகரில் தாங்க இப்போ நம்ம ரெண்டு ஃப்ளாட்டு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ளாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃப்ளாட்டை சுற்றிலும் அழகான வில்லாக்கெல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தாங்க நம்ம ஃப்ளாட் அமைஞ்சிருக்கு. ஃப்ளாட்டோட டீட்டெயில்ஸ் முப்பதுக்கு அறுபது முப்பதுக்கு அறுபதுன்னு ரெண்டு ஃப்ளாட் இருக்குதுங்க. ரெண்டுமே சவுத் ஃபேஸிங் ஃப்ளாட்டு தாங்க. ரெண்டாம் நம்பர் ஃப்ளாட்டு மூணாம் நம்பர் ஃப்ளாட்டும் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த ஃப்ளாட் நம்ம கேஎம் ஹவுசிங் கிட்ட வாங்கி ரீசேல் பண்ணலங்கிறதையும் இந்த வீடியோவில் கிளியராக தெரிவிச்சுக்கிறோங்க. மேலும் இந்த ஃப்ளாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு double eight three eight two double nine zero six டூங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற வீடு மற்றும் வீட்டு மனை தொடர்பான தகவல்களை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற உங்கள் வீடு மற்றும் வீட்டு மனைகளை சிறந்த முறையில் விற்றும் தருகிறோம்.